இப்போ ரீசெண்டாக வந்துட்டு கீழ்வேலூரில் வந்து ஒரு கோவில் போட்டோம், ஒரு வீடியோ சிவன் கோவில் போட்டோம். யானை புக முடியாத ஒரு கோவில் அப்படின்னு சொல்லி வேற லெவலில் இருந்துச்சு அந்த கோவில். இப்போ வந்து இந்த நம்பியார் நகர் போகிற வழியில் வந்து மறைமலை நகர் அப்படின்னு மறைமலை நகரில் வந்து கருமாரி அம்மன் ஒரு வரலாறு ஒன்று இருக்குது. 9 கன்னிகள் வச்சு நவபாத்தான சிலை பழனியில் உள்ள மாதிரி இங்கே நவக்கன்னிகள் வச்சுருக்காங்க. இப்போ தான் நேற்று வச்சாங்க, இன்னைக்கு ஃபுல்லாக பூஜை நடந்துச்சு. அதை நம்ம வந்து பூசாரி பூஜையில் இருக்கார், அவர்கிட்ட போயிட்டு கேட்டு ஃபுல்லாகவே இதை பற்றி பார்க்கலாம். கோயிலை பற்றி வரலாறு சொன்னோம் இல்லையா? இப்போ வந்து அந்த கோயிலோட நிர்வாகி பூஜை பண்ணுறீங்க இல்லையா, அவங்கள்ட்டே கேட்டுருவோம் அந்த கோயிலை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். இதோ இருக்காங்க.
இது கருமாரியம்மன் ஆலயம் வந்து முதல் முதல்ல வேப்ப மரத்தில் பால் வடிஞ்சது.
வேப்ப மரத்தில் பால்.
ஆமாம், வேப்ப மரத்தில் பால் வடிஞ்சது.
ம்
பால் வடிஞ்சு அது மக்கள் எல்லாரும் வாங்கி சாப்பிட்டாங்க. வயிற்று வலி இதெல்லாம் நின்ன பிற்பாடு ஒரு 3 மாதம் 4 மாதம் சென்று அம்பாளுடைய உத்தரவில் ஒரு அம்மா வந்து இங்கே வந்து உட்காந்துருந்தாங்க.
ம்
ரத்த வாந்தி எடுத்துகிட்டு வந்து உட்காந்துருந்தாங்க. அப்போ இங்கே சாமி, நான் அந்த இடத்துல வந்து ஐக்கியமாக போகிறேன், என்னை வந்து இதுமாரி நிப்பாட்டணும் அப்படின்னு சொன்ன பிற்பாடு அவங்கள்ட்ட உத்தரவு வாங்கிட்டு வீரன் வந்து உத்தரவு வாங்கினது. உத்தரவு வாங்கின பிற்பாடு அவங்களுக்கு வந்து இந்த ரத்த வாந்தியை கட்டுப்படுத்தி, அவங்களுக்கு 6 வருஷமாக இருந்திருக்கு அந்த ரத்த வாந்தி. ரத்த வாந்தியை கட்டுப்படுத்துகிற பிற்பாடு அவங்களுக்கு அந்த கருமாரியம்மன் மேலே இருந்திருக்கு.
ம்
நான் இங்கே தான் ஐக்கியமாக போகிறேன்னு சொன்ன பிற்பாடு இந்த இடத்துல வந்து அவங்க அமர்ந்துட்டாங்க. வேப்ப மரத்தில் பால் வடிஞ்சதோட அதோட ஆடி மாதம் 2வது வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை பண்ணோம். அம்பாளுடைய மரத்தை வச்சு ஒரு சின்னதாக ஒரு ஆடி மாதத்துக்கு திருவிளக்கு பூஜை ஆரம்பிச்சுட்டு அதுலேருந்து ஒரு சூளம் ஒன்று புதுசாக இது மாதிரி ஒரு சூளத்தை வந்து ஐக்கியமானோம். சூளத்தை கொண்டு வந்து வச்சோம். வச்சு 48 நாள் அந்த கோயில் உருவானது. 48 நாள் தான். 48 நாள் ஐங்கரத்தையும் அடக்கி விநாயகர், முருகப்பெருமான், குரு பகவான், துர்க்கை அம்மன் நாளத்தையும் அடக்கிட்டு அவங்க கீழே வந்து இந்த இடத்துல வந்து சித்தர்கள், அதுக்கு முன்னாடி முன்னோர்கள் வந்து சித்தர்கள் வந்து வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்கள ஐக்கியமாக அவங்க உட்காந்துட்டாங்க. அந்த வேப்ப மரத்தில் பால் வடிஞ்சதோடு உட்காந்ததும் அதனுடைய அனுகிரகங்கள் அம்பாளுடையது உருமாறி அவ கருமாரியாக ஆகிட்டாங்க. கருமாரியாக ஆன பிற்பாடு அந்த இடத்துல ஐக்கியமான பிற்பாடு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக விரிவாக்கமாக்கி கோயிலை கொஞ்சம் விரிவாக்கிட்டாங்க.
ம்.
திருப்பி இப்போ ரெண்டாவதாக ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம் அம்பாளுக்கு. முதல் ஒரு கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மக்கள்லாம் சேர்ந்து வருஷம் வருஷம் அந்த திருவிழாவை சீரும் சிறப்புமான முறையில் நடத்தியிருந்தோம். அப்புறம் கும்பாபிஷேகம் பண்ணோம். இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணோம்.
இப்போ வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, சப்த கன்னிகள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம்.
அது அன்னை அவ கருமாரி உருமாறியானதை அருள் கொடுத்தா, என் ஆலயத்தில் நீ வைக்கணும், எனக்கு வலது இதுமாரி நான் இருக்கிற பக்கத்தில் இடதுபுறத்தில் அந்த பக்கம் வச்சிருங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்ததன் பேரில் இடையில இந்த கொரோனாங்கிற சில பிரச்சனைகள் என்னால் வைக்க முடியாமல் தவிர்த்து போயிடுச்சு.
ஆ. ம். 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 ம்.
இது ஆடி மாத திருவிழாவோட செய்யணுங்கிற ஒரு இது சித்ரா பௌர்ணமியில் மறுபடியும் உத்தரவு கொடுத்ததுனால அந்த சப்த கன்னி, நவ சப்த கன்னி.
ம். நவ சப்த கன்னினா எப்படி? ஆ.
சப்த கன்னிங்கிறது நம்ம வந்து ஐக்கியமாக வந்து வெளியில் வந்து 7 கன்னிகள் இருப்பாங்க.
7 கன்னிகள். அதான் கடலோரத்தில் ஆத்தங்கரையில் அதெல்லாம் இருக்கும்.
ஆமாம், அது வந்து 7 கன்னிகள் வந்து எல்லையை காக்கிறதுக்காக உள்ளது.
ஓகே.
இது வந்து கருவறை ஆலயத்தை காக்கிற சப்த கன்னியில் நவக்கன்னி, நவ சப்த கன்னி, 9 பேர், 9 அவதாரங்கிற மாதிரி 9 பேர் அவங்க.
நவகன்னி 9 9 நவக்கன்னிகள். 9 நவக்கன்னிகள்.
அதில் 7 கன்னியும் அடங்கிடுவாங்க, கடல் கன்னியும் அடங்கிடுவாங்க, கருமாரியம்மனுடைய உருமாறியாக வர்றாங்க பாருங்க நவ கிரகத்தில், அந்த கன்னியும் அதில் அடங்கிடுவாங்க.
ஆமாம்.
அதனுடைய அடங்குறது தான் 9 நவ சப்த கன்னி.
சரி சரி, ஓகே.
அதோட சிவலிங்கம் வந்து முதல்ல சொதையில் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருந்தோம்.
ம்.
அதையும் மறுவாட்டி உத்தரவு கொடுத்ததுனால அந்த சொதையை எடுத்து
நவக்கன்னிகளை காட்டுறீங்களா எங்கே இருக்குன்னு? எப்போ நீங்கள் எப்போ வச்சீங்க நவக்கன்னிகள்?
நவகன்னி முந்தா நாள் நேற்று யாகம் வளர்த்து, ஆமாம் நேற்று வியாழக்கிழமை முதல் கால யாகம் வளர்த்தோம்.
வியாழக்கிழமை. ம். ம்.
வளர்த்துட்டு அம்பாள் அங்கே கலச பூஜைகள் யாக பூஜைகள் செய்து அதில் தீபாரத்தனை பண்ணிவிட்டு அது சப்தகன்னிகளை கொண்டு வந்து வச்சு அதுக்கு மருந்து சாத்தணும்.
ம்.
இன்னைக்கு காலம்புற அதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். அதுக்கும் இதுக்கும் பண்ணியிருக்கோம்.
சரிங்க.
அதுமாரி இங்கே யார் வேண்டுதல் வந்து வந்தாலும் நிவர்த்தனைகள் ஆகிடும். குழந்தை இல்லைன்னா குழந்தை இல்லைன்னு வந்தாங்கன்னா அம்பாளுடைய பச்சளையை கொடுத்தாங்கன்னா குழந்தை பிறந்துடும், தொட்டி கட்டிட்டு போவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறந்த பிற்பாடு திருப்பி வந்து அவங்க வந்து அதனுடைய வேண்டுதலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதுமாரி யாருக்கும் உடல்நிலை சரியில்லை, டாக்டர்லாம் கொண்டு போய் காமிக்கிறாங்க, முடியல, இதுமாரி 6 மாதம் ஆச்சு, என்னால் படுத்த படுக்கையாக இருக்கேன், 8 மாதம் ஆச்சு, எது சாப்பிட்டாலும் நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட வந்து அவங்களே வேண்டிட்டு வந்து இதுமாரி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அம்பாளுடைய துண்ணூறு எடுத்து பூசிட்டு பச்சளை கொடுத்தோம்னா எல்லாம் சரியாக இருக்கும்.
மருத்துவத்தால் குணப்படுத்த முடியாத கூட இதை வந்து.
மருத்துவச்சி மருத்துவச்சி
ஆ.
மருத்துவச்சி கருமாரியம்மன் வேப்பிலக்காரி.
மருத்துவச்சி அவங்க மருத்துவ குணம் கொண்ட மருத்துவச்சியாகவும் கருமாரி உருமாறியாகவும் காட்சி கொடுக்குறாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அவங்க யார் யாருக்கு எந்தெந்த ரூபத்தில் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருவாங்க.
ஓகே. ம்.
அதனால தான் இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைந்திருக்கு. அதுக்கு முன்னாடி உத்தரவு கொடுத்ததுக்கு தான் மதுரை வீரன் வச்சோம்.
ம்.
பெரிய நாயகி உத்தரவு கொடுத்தாங்க அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதை வச்ச பிற்பாடு தான் அந்த கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணணும்.
ம்.
இப்போ வந்து சப்தகன்னி நவசப்தகன்னி வைக்கணும்னு சொன்னவர் தான் நம்ம சப்தகன்னி வச்சுருக்கோம். அது அந்த தெய்வம் கருமாரி உருமாறியாக இருக்கின்ற உள்ள மூலஸ்தானத்தில் இருக்கிற உத்தரவு கொடுத்தா தான் இங்கே எதுவும்.
நவக்கன்னிகளை காட்டிடுறீங்களா?
இது நாகப்பட்டினம். இதுதான் எங்களுடைய தலை விருட்சம் வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்தில் தான் பால் வடிஞ்சது. இந்த கிளை இது. இந்த கிளை தான் பால் வடிஞ்சு வளைஞ்சது. அப்போ வந்து சின்னோண்டு மரம், இந்த இவ்வளோ தான் இருக்கும் மரம்.
ம். ம்.
அதனுடைய வீச்சு வந்து இவ்வளோ தூரம் பெருத்திருக்கு.
ம்.
அவங்க எப்படி வளர்ச்சி அடைகிறாங்களோ அந்த அளவுக்கு அதுவும் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. ஆனால் வளர்ச்சி அடைஞ்சிட்டு கூட கோயில் ஒட்டி தான் இருக்குது. சில இடத்துல கோயிலுக்கு பின்னாடி தூரமாக இருக்குது.
ம்.
இது கோயிலை ஒட்டி இருக்கிறதுனால கோயிலுக்கு எந்த விதமான பாதிப்பே கிடையாது.
இது தலவிருட்சம் இதனால உருவானதான் அந்த கோவில். இந்த உருவான ஆ சரி.
ஆமாம், இதுலேருந்து உருவானது தான் இதுதான் இதனுடைய சக்தி.
சரி.
அதனால தான் எல்லாம் இந்த குழந்தைக்காக தொட்டி கட்டுறாங்க. குழந்தை பிறந்தாலும் அதுக்கு நிவர்த்தனைகளை என்னென்ன செய்யணுமோ எல்லாம் இந்த செஞ்சுட்டு போயிடுறாங்க. அதேமாதிரி சிவன் வந்து பக்கத்தில் இந்த மாதிரி வைக்கணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்த விட்டார் உட்பட தான் இந்த சிவலிங்கத்தை வச்சோம். முதல்ல புதையில செய்தோம். இப்போ வந்து கல்விக்கிரமாக பிரதிஷ்டை பண்ணியாச்சு.
சரி.
அதேமாதிரி சப்த கன்னிகை, நவ சப்த கன்னி, நவ சப்த கன்னி.
சப்த நவ சப்தகம்.
கன்னிங்கிறது 7 தான், 7 கன்னிமார்கள் தான் வருவாங்க. இவங்க நவ சப்த கன்னிங்கிறதுனால 9 கன்னிகள் வந்துடுறாங்க.
ம்.
இது ஊஞ்சல் உற்சவம் நாங்கள் செய்யும்போது முன்னாடி கீத்துக்கொட்டாய் தான். முன்னாடி அம்பாள் வந்து இதுதான் இருந்தது.
ம்.
கீத்துக்கொட்டாயில் தான் ஊஞ்சல் உற்சவம் பண்ணுவோம். இந்த ஊஞ்சல் உற்சவம் பண்ணுவோம். வர்ண பகவான் காட்சி கொடுத்துருவாரு.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கிட்டாங்க அவங்க. எல்லாமே பொதுமக்களுடைய இதுதான் அவங்க செஞ்சுக்கிறாங்க, ஒன்றும் செய்கிறாங்க அவங்களோட விருப்பப்பட்டு.
கண்டிப்பா.
இந்த சப்த கண்ணி வைக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சப்த கண்ணிக்கு நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்களா பண்ணது தான். மகளிர்களாக ஏற்படுத்திட்டாங்க.
ம். மறைமலை நகர் மகளிர் குழுன்னு போட்டிருந்துச்சு. அதான் போர்டில் பார்த்தேன் நான்.
ஆமாம், மறைமலை மகளிர்.
சரிங்க. ரொம்ப சந்தோஷம் அந்த கோயிலும்.
அதோட இன்னொரு இது என்னன்னா, இந்த நீர் ஊற்றை பார்த்து தான் அவங்க உட்கார்ந்தது.
இது கிணறு இருக்கா? ஆ?
இந்த கேணியை பார்த்து தான் நீர் ஊற்றை பார்த்து இந்த இடத்துல.
இது கிணறா இது?
ஆமாம், இவங்க வந்து உட்காந்து அமைகிறதுக்கு முன்னாடி இந்த தெருவில் ரவுண்ட் பண்ணுவாங்க. இரவு 12 மணியில சலங்கை சத்தத்தோட போயிட்டு இருந்தது.
சரி.
அவங்க உட்கார்றதுக்கு முன்னாடி எந்த இடங்கிறத டிசைட் பண்ணி இந்த மரத்தை பார்த்துட்டு தான் அந்த மரத்துல பால் வடிஞ்சதோட இந்த கிணறும் நீர் ஊற்று, நீர் ஊற்றுக்காக தான் அவங்க உள்ள உட்கார்ந்தது.
ம். இப்போ கோயில் உள்ளே இருக்கு கிணறு.
ஆமாம், நீர் ஊற்று பாதி கிணறு உள்ள பாதி கிணறு வெளியே.
உள்ளே நீரூற்று. ஆ ஆ, ஆ.
வேட்டை நாயும் துணை இருக்க, வேதம் எல்லாம் தலை வணங்க, அண்டம் எல்லாம் நடு நடுங்க, என் வேட்டை காரனே வரும் ஐயா.